வணக்கம். நாம் இந்த பதிவில் நாலடியார் பற்றின செய்திகள் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பாடல் வரிகள் அதிகமாக கேட்கப்படுது. அதனால இந்த பாட்டோட விளக்கத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாலடியார் பற்றின செய்திகளையும் பார்க்கலாம். பாருங்கள், குஞ்சி அழகுன்னு ஆரம்பிக்கிறாரு. முடியெல்லாம் உனக்கு ஒரு அழகா அப்படிங்கிற மாதிரி திட்டுற மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணுறாரு. படிப்பை ரொம்ப முக்கியமாக சொல்லியிருக்காரு. பாடலை தெளிவாக விளக்கத்தோடு பார்க்கலாம். குஞ்சி அழகும் கொடுத்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்து நல்லம் யாம் நம்ம மனசால நினைக்க வைக்கும் என்னும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு. நம்ம மனசாலேயே நம்ம நல்லவங்க அப்படின்னு நினைக்க வைக்கிற ஒரு ஒழுக்கத்தை கொடுக்குது கல்வி. அதனால கல்வி தான் அழகு, மற்றபடி முடியோ மஞ்சள் பூசுறதோ அழகு கிடையாதுன்னு சொல்லுது நாலடியார். கல்வி கரையில், கல்விக்கு கரையே இல்லை. கற்பவர் நாள் சில, கற்றுக்கிற உனக்கு கொஞ்ச நாள் தான் இருக்குது அப்படின்னு தான் ஸ்டார்ட் பண்ணுறாரு. மெல்ல நினைக்கின் பிணிபல தெல்லிதின் ஆராய்ந்து தமையுடைய கற்பவே நீரொழிய பாலுன் குறுகின் தெரிந்து. உனக்கு கொஞ்ச நாள் தான் இருக்குது, அதுலேயும் உனக்கு நோய் அந்த மாதிரிலாம் வர வாய்ப்பு இருக்குது. இருக்கிற கொஞ்ச நாளில் அன்னப்பறவை எப்படி நீரை பிரிச்சுட்டு பாலை மட்டும் குடிக்குமோ அந்த மாதிரி படி அப்படின்னு சொல்கிறாரு நாலடியாரில் சமண முனிவர்கள். அடுத்த பாடல் பாருங்கள். வைப்புலி கோட்பாடா, நீங்கள் வந்து பாதுகாத்து வைக்கணும்னு அவசியமே இல்லை, யாரும் திருடிட்டு போக மாட்டாங்க நீங்கள் படித்த படிப்பை. வாய்தீர் கேடில்லை, நீங்கள் படித்ததை யார்கிட்டையாவது சொல்லி கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? அதிகமாக தான் ஆகும், எந்த கேடும் வராது. மிக்க சிறப்பின் அரசர் செவிவவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்குச் செய்வன விச்சை மற்ற அல்ல பிற. விச்சைனா கல்வி, எச்சம்னா சேர்த்து வைக்கிறது, சேமிப்பு. எச்சம் அப்படின்னு நீ ஒன்று நினைக்கிற அப்படின்னா உன் குழந்தைங்களுக்கு ஒரு எச்சம் வைக்கணும், அதாவது சேமித்து வைக்கணும்னு நினச்சேன்னா அது கல்வி மட்டும்தான், கல்வியை தவிர வேற எதுவும் இல்லை. இம்மை பயக்குமால் ஈய குறைவின்றால், இந்த உலகத்தில் உனக்கு இந்த பிறவியில் சந்தோஷத்தை கொடுக்கும், கொடுத்தாலும் குறைவு ஏற்படாது. தம்மை விளக்குமால் தாமுலரா கேடின்றால், கொடுத்தாலும் உனக்கு பெருமை தான் வந்து சேரும். எம்மை உலகத்தும் யாங்கோணாம், இந்த உலகத்திலேயே நான் பார்த்த வரைக்கும் மம்மர் அறுக்கும் மருந்து, மம்மர்னா அறியாமை அறுக்கிற மருந்து கல்வி தான், அதை தவிர வேற எதுவுமே இல்லை. கல்வி தான் இந்த உலகத்திலே அறியாமையை நீக்கிற மிகப்பெரிய மருந்துன்னு சொல்கிறாரு சமண முனிவர்கள். களநிலத்து பிறந்த உப்பினை சான்றோர் விளைநிலத்து நெல்லின் விளமிதாகக் கொள்வர், கடைநிலத்தோர் ஆயினும் கற்றறிந்தோரை தலைநிலத்து வைக்கப்படும். நீ எந்த நிலத்துல பிறக்கிற அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, நீ கல்வி பயின்றுட்டா உன்னை சான்றோர்கள் தலையில் வச்சு கொண்டாடுவாங்க. அதுதான் வந்து இப்போ ஓமையோட சொல்லியிருக்காங்க. நிலத்தில் கலர் நிலத்தில் பிறக்கிற உப்பு அந்த இடத்துல கால் வைக்க கூட யோசிப்பாங்க, ஆனால் உப்பு எல்லாத்துக்கும் தேவைப்படும். அந்த மாதிரி படிப்பும் தேவை. இது பழைய ஆறாவது புத்தகம். ஆறாவது புத்தகத்தில் இருக்கிற ஃபஸ்ட் டேர்மில் இருக்குது இந்த பாட்டு. இதையும் பார்த்துக்கோங்க. இதை ஒரு தடவை படித்தாலே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். நான் நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னா செய்தானும் சென்று கொள வேண்டும் செய்வினைக்கும் வாய்க்கால் அணைய தொடர்பு. செய்தானும் சென்று கொள வேண்டும் செய்வினைக்கும் வாய்க்கால் அணைய தொடர்பு. அதாவது நட்பு எப்படி இருக்கணும், நல்ல நட்பை நீ விட்டுறாத, பிடிச்சி வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. நட்புனா எப்படி இருக்கணும்? நாய்க்கால் சிறுவிரல் மாதிரி இருக்கக்கூடாது. நாய்க்கால் சிறுவிரல் மாதிரி பக்கத்துலேயே இருப்பாங்க உன் ஃப்ரெண்ட்ஸு, ஆனால் உனக்கு ஒரு துன்பம்னு வரும்போது உனக்கு உதவவே மாட்டாங்க.
ஆனால் தூரமாக இருப்பாங்க சில பேர். அவங்க உனக்கு எப்போ வறட்சின்னு தோணுதோ அப்போ வாய்க்கால் மாதிரி ஓடி வந்து தண்ணி விடுவாங்க, உன்னோட வறட்சியை போக்குவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க யாருன்னு பார்த்து அவங்கள நீ நட்பாக்கிக்கோன்னு சொல்கிறாங்க. இந்த வரிகளை வந்து எதை குறிக்குதுன்னு கூட கேட்கலாம். நட்பை பற்றி சொல்கிறது தான் இந்த வரிகள். நட்பை நாம் தேடி கொள்ள வேண்டும். எந்த மாதிரி நட்பை? வாய்க்கால் மாதிரி இருக்கிற நட்பு. நூற்குறிப்பு என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் நாலடியார். இது வந்து நானூறு பாட்டை கொண்டது, அறக்கருத்தை கூறுது. இதை நாலடி நானூறுன்னு சொல்லுவோம். இதோட சிறப்பு பெயர் தான் வந்து நாலடி நானூறு. நூல் சமண முனிவர்கள் பலர் பாடிய பாடல்களை கொண்டது. பதினெண் கீழ்கணக்கு நூல்னா என்னென்னு விளக்கம் கொடுத்துருக்காங்க. பத்து பாட்டும் எட்டு தொகையும் வந்து நாய்க்கால் சிறுவிரல் போலுங்கிற பாடல் வந்து நட்பை பற்றின பாடல், நாலடியார் பாடல். சேய்னா தொலைவு, செய் அப்படின்னா வயல், அணையார்னா போன்றோர். இது புக்கில் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறதுக்கு தான் இந்த குறிப்பை காட்டினேன். இது வந்து செவன்த்து செகண்ட் டேர்மில் இருக்கிற பாடல், புது புக்கில் இருக்குது. வைப்புலி கோட்படா வாய்தீர் கேடில்லை, நான் ஏற்கனவே சொன்ன பாட்டு தான் இது. சமண முனிவர் இயற்றினது. வைப்புலினா பொருள் சேமித்து வைக்கிற இடம், கோட்படானா ஒருவராலையும் கொல்லப்படாது, வாய்த்து ஈயல்னா வாய்க்கும்படி கொடுத்தாலும், விச்சைனா கல்வி, எச்சம்னா சேர்த்து வைக்கும் பொருள். விச்சைனா கல்வி, எச்சம்னா சேமித்து வைக்கிறது, எஞ்சி இருக்கும் பொருள்னு கூட சொல்கிறான். இப்போ வந்து நூற்குறிப்பு சமண முனிவர் பலரால் இயற்றப்பட்டது. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. நானூறு வெண்பா, நாலடி நானூறு வேளாண் வேதம்னு சொல்லுவோம். இது மூன்று பிரிவுகளை உடையது. இது வந்து திருக்குறளுக்கு இணையாக வைத்து பார்க்கப்படுது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படிங்கிற தொடர் வந்து திருக்குறளையும் நாலடியாரையும் சேர்த்தே குறிக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த பதிவையும் பாருங்கள். இதில் திருக்குறளுக்கு அடுத்த நிலையில் நாலடியார் அப்படின்னு போட்டிருக்காங்க. நானூறு வெண்பாக்களாலான சமண முனிவர்கள் பாடினதுன்னு கொடுத்துருக்காங்க. இது டுவெல்த்து அட்வான்ஸ் தமிழில் சில குறிப்புகள் இருக்குது, அதையும் பார்த்துடலாம். திருக்குறளுக்கு அடுத்து எண்ணத்தக்கது. இதை நாலடி நானூறு வேளாண் வேதம் நாலடி அப்படின்னாலும் அழைக்கிறோம். இது நானூறு பாடல்களை கொண்டது. இந்நூலை தொகுத்தவர் பதுமனார் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஒரு பாடலும் கொடுத்துருக்காங்க, நாலடியாரோட பாடல். இம்மை பயக்குமால் ஈய குறைவென்றால்ங்கிற பாடல் ஏற்கனவே பாடி நம்ம விளக்கத்தோடு கொடுத்துட்டேன். இதில் பாருங்கள், எம்மை உலகத்தும் யாம் காணோம் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து. கல்வி வந்து அறியாமையை நீக்கிற மிக சிறந்த மருந்து. மம்மர் அறுக்கும் மருந்து எதுன்னு கேட்பாங்க, இல்லை மம்மர் அறுக்கும் மருந்து கல்வின்னு எது சொல்லுது அப்படி கூட கேட்பாங்க. அதனால் மம்மருங்கிறத அறியாமல் கல்வியை பற்றின சிறப்பு தான் இந்த பாடலை. இது டுவெல்த்து அட்வான்ஸ் தமிழில் இருக்கிறது. இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, அதனால் இதையும் ஒரு தடவை பார்த்துக்கோங்க.
இந்த பாடல் எல்லாமே வந்து நாலடியாரில் இருக்கிற பாடல்கள் தான், புக்கில் இருக்கிற பாடல். இது மட்டும் இல்லாமல் ரிப்பீட்டடாக கொஷின் பேப்பரில் கேட்ட பாடலும். நமக்கு புக்கு ப்ளஸ் கொஷின் பேப்பர் தான் நமக்கான சோர்ஸு. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் சர்ச் பண்ணியும் படிங்க. அதிகமாக பாடப்பட்ட நாலடியார் பாடல் இது அப்படின்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து கேட்பாங்க. சில வரிகளை வந்து செல்வம் சகடக்கால் போல் வரும் அப்படின்னு கூட கேட்டிருப்பாங்க. டிஎன்பிஎஸ்சியில் தான் கேட்டிருக்காங்க. இது எந்த புக்லேயுமே இல்லை. ஆனால் புக்கை வச்சு தான் கேட்பாங்கன்னு இல்லை, புக்கையும் தாண்டி கொஞ்சம் படிச்சுக்கோங்க நாலடியார் பற்றி.
நாலடியாரில் நம்ம கேட்கப்பட்ட பாடல்கள் பார்க்கலாம். நாலடியாரில் இந்த பாடல்கள் தான் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியர் ஆயினும் ஈக்கால் துணையினும் உதவாதான் நட்பென்னாம் நட்பு அப்படின்னு வரும். அடுத்து வந்து நிலையாமையை பற்றி சொல்லும் இந்த வரி. செல்வம் சகடக்கால் போல் வரும், நம்மக்கிட்ட செல்வம் எப்போ வேணால் வரும், எப்போ வேணால் மாறி போகும் அப்படிங்கிறத சொன்ன வரிகள். இதையும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. செல்வம் சகடக்கால் போல் வரும் அப்படின்னு சொன்னது யார், எந்த நூல்னு கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி வைப்புலி கோட்படா வாய்தீர் கேடு இல்லைங்கிறது கல்வியை பற்றி சொல்கிற நாலடியார் வரிகள். கல்வி அழகே அழகு, அதுவும் நாலடியார் பற்றி நாலடியாரில் வர வரிகள் தான். கல்வி கரையில் கற்பவர் நாள் சில, கல்விக்கு கரையே இல்லை, நம்ம கற்றுக்கிற நமக்கு கொஞ்ச நாள் தான் இருக்குது சொன்னது நாலடியார். பெரியார் கேண்மை பிறை போல வளரும், அதாவது படித்த பெரியாரோட நட்பு வந்து பெரியவங்களாக இருக்கிறவங்களோட சான்றோர்களோட நட்பு வந்து பிறை போல வளர்ந்துக்கிட்டே போகும், பேதையர் நட்பு வந்து தேய்ந்துக்கிட்டே வரும். இதை வச்சு ஒரு திருக்குறளும் இருக்குது, அதே மீனிங்கில் தான் இந்த பாட்டும் வரும். இந்த பாடல் எல்லாமே வந்து ரிப்பீட்டடாக கேட்கப்பட்ட பாடல்கள். இதோட மீனிங்கையும் சேர்த்து தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறதுக்கு தான். வாங்க அடுத்து பார்க்கலாம். நாலடியாரை பற்றின பேசிக் இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் எல்லாருக்கும், அந்த மாதிரி விஷயந்தான் பார்க்கலாம். இயற்றியவர் சமண முனிவர்கள், பல பேர் இயற்றினது. தொகுத்தவர் யாருன்னா பதுமனார். நாலடியார் தொகுத்தது பதுமனார். நாலடியாரை வந்து எத்தனை அதிகாரம் இருக்குன்னு கேட்பாங்க. நாற்பது அதிகாரங்கள் இருக்குது. நாலடியாரில் நாற்பது அதிகாரங்கள் இருக்குது. நாலடியார் இந்த அதிகாரத்தை நாற்பதாக வகுத்தது யாருன்னு கேட்பாங்க. ஏன்னா இது வந்து சமண முனிவர்கள் நிறைய பேர் எழுதிட்டு போயிட்டாங்க. அது எல்லாத்தையும் எடுத்து அதை தொகுத்தது வந்து தொகுத்து வச்சது வந்து பதுமனார். அவங்கவுங்க அங்கங்கே பேப்பரில் எழுதி போட்டு போயிட்டாங்க. அதை தொகுத்து வச்சிருந்தார் யார்? பதுமனார். அது அவரே தான் என்னவோ செஞ்சார். அதை நாற்பது அதிகாரமாக வகுத்தார். ஒவ்வொரு பாடலோடையும் மீனிங்கையும் ஒன்று ஒன்றா பிரித்து வகுத்திருக்காரு. நாற்பது அதிகாரமாக வகுத்தது வந்து பதுமனார் தான். திருக்குறளில் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம். அது அதே சேம் டிட்டோவில் தான் வந்து நாலடியாரும் வரும். எப்படி திருக்குறளை பற்றி கேட்குறாங்களோ அதே மாதிரி நாலடியாரையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால நாலடியாரையும் பார்த்துக்கோங்க. மூன்று பால் இருக்குது, அறம், பொருள், இன்பம். அதனால திருக்குறள் மாதிரியே தான் இதுவும். அறத்துப்பாலில் பதிமூணு அதிகாரம், பொருட்பாலில் இருபத்தி நான்கு, இன்பத்துப்பாலில் மூன்று அதிகாரம், மொத்தம் நாற்பது அதிகாரம். அந்த அதிகாரத்தை வகுத்தது யாரு? பதுமனார். தொகுத்தது யாரு? பதுமனார். இயற்றுறது நிறைய பேர் சமண முனிவர்கள். இதில் உள்ள இயல்கள் எத்தனைன்னு கேட்பாங்க. இதில் இயல்களும் இருக்குது ஒன்பது. திருக்குறளில் எத்தனை இயல்கள்? ஒன்பது, சாரி திருக்குறளில் ஒன்பது இயல்கள். இதில் வந்து பன்னிரெண்டு இயல்கள் இருக்குது. அதை விட இதில் அதிகமாக இயல் இருக்குது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி முதல் இயல் என்னன்னு கேட்பாங்க, துறவறவியல். நாலடியாரில் முதல் இயல் துறவறவியல். பன்னெண்டு இயல், முதல் இயல் துறவறவியல். நாலடியாரில் உள்ள பாடல்கள் வந்து நானூறு. இதை நாலடி நானூறுன்னு சொல்லுவாங்க. சரி, நாலடியாருக்கு உரை எழுதுனது யாருன்னு கேட்பாங்க. உரை எழுதியவர் தீசு பாலசுந்தரம். தீசு பாலசுந்தரம்ங்கிறவர் தான் வந்து இதுக்கு உரை எழுதியிருக்காரு.
நாலடியாரோட பா வகை என்னன்னு கேட்பாங்க. நாலடியாரோட பா வகை வந்து வெண்பா. நாலடியாரின் பாவகை வெண்பா. நாலடியாருக்கு வந்து வேறு பெயர்கள் கொடுத்துருக்கோம். வேளாண் வேதம் அப்படின்னு அழைக்கப்படுறது எதுன்னு கேட்டிருக்காங்க. நிறையா வாட்டி ரிப்பீட்டட் கொஷின் இது. வேளாண் வேதம். குட்டி திருக்குறள்னு அழைக்கப்படுறது, திருக்குறள் விளக்கம்னு கூட சொல்லுவாங்க. திருக்குறள் விளக்கம் எது? நாலடி நானூறு அப்படின்னு அழைக்கப்படுறது எது? எல்லாமே வந்து நாலடியாரை தான் குறிக்கும். நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தது யாருன்னா ஜியு போப். ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். அதே மாதிரி பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் தான் வந்து நாலடியார் இருக்குது. நாலடியார் எதில் இருக்குது? பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் இருக்குது. இது ஒரு அறநூல். அறநூல்கள்லேயே மிகப்பெரிய நூல் எது பார்க்கலாம். அது எதுன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். திருக்குறள். நால் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்லேயே மிகப்பெரிய நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா திருக்குறளை சொல்லணும். அதே மாதிரி பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்லேயே ஒரே தொகை நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா நாலடியாரை சொல்லணும். பெருமுத்தரையர்கள் பற்றின குறிப்பு எதில் இருக்குன்னு கேட்பாங்க. பெருமுத்தரையர்கள் அப்படிங்கிறவங்களோட பற்றின குறிப்பு வந்து நாலடியாரில் தான் இருக்குது. திருக்குறளுக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் கேள்வி தான், டிஎன்பிஎஸ்சி கேள்விகள் தான் இது எல்லாமே. திருக்குறளுக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல் எதுனா நாலடியார்.
நாலடியார் சிறப்பித்து கூறுற வரிகள்: ஆலும் வேலும் பல்லுக்குறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி. ஆலும் வேலுங்கிறது வந்து ஆலமரமும் வேலமரமும் வந்து பற்களுக்கு உறுதியை தரும். அதே மாதிரி நாலும் இரண்டும், நாலுனா நாலடியார், இரண்டுனா திருக்குறள், இது ரெண்டும் சொற்களுக்கு உறுதியை தரும். பழகு தமிழ் சொல்லருமை நாலு இரண்டில், இதுலேயும் வந்து நாலு வந்து நாலடியாரையும் இரண்டு வந்து திருக்குறளையும் குறிக்குது. மூணாவதாக வந்து சொல்லாய்ந்த நாலடி நானூறு நன்கு இனிது அப்படிங்கிற வரிகளும் வந்து நாலடியாரை பற்றி சிறப்பித்து சொல்லுது. நாலடி நானூறுங்கிறது இதில் நாலடியாரை குறிக்குது. இதோட நாலடியார் பற்றின செய்திகள் முடியுது. உங்களுக்கு தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. இதுக்கு மேலேயும் உங்களுக்கும் நாலடியார் பற்றின செய்திகள் ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், படிக்கலாம். நன்றி, வணக்கம்.